ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி திருப்பூரோட தென்னம்பாளையத்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மொத்த தக்காளி வரவு மூணாயிரத்தி இரநூறு பெட்டிங்க. அதில் எங்கள் கடையில் மட்டும் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது பெட்டி வரவு வந்திருக்கு. இன்றைக்கி பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து முந்நூறு வரைக்கும் பொடி தக்காளிலாம் நல்லா போயிருக்கு. மீடியம் தக்காளின்னு பார்த்தீங்கன்னா முந்நூறுலேருந்து நானூறு வரைக்கும் போயிருக்குங்க. நல்லா பெஸ்ட்டு தக்காளி நானூறுலேருந்து நானூற்றி எண்பது வரைக்கும் போயிருக்குங்க.
பதினஞ்சே வெட்டி புதுச்செடி நல்ல தெளிவு. அதே முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறு, நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா கலைவாணி. எடுத்துங்களா போட்டப்பா. ஏன் எடுக்காத ஆளுங்க? ஆ, என்ன பேர்? என்ன பேர்? ஆ, சஞ்சீவா. சஞ்சீவ் குமார் ஆறு முப்பது கழுத்துக்கா.
யாரு இங்க யாருக்கப்பா கேளுங்கப்பா.
ஆ, எவ்வளோக்கா வேணும்? மூணா இருக்கு. வெள்ளிங்கிரி வேணுமா?
சூப்பர் கலர் பாருப்பா, சூப்பர் கலர் இருப்பா.
இப்போ ஐம்பத்தி நாலு வெட்டி ஒரே மாதிரி நாடு கூட பண்ணி கொடுப்போம்.
ஜல்லிக்காடு சூப்பரா இருக்கு.
ஐம்பத்தி நாலு வெட்டி நல்ல தெளிவு, சூப்பர் தெளிவு. முந்நூறுரூவா தக்காளி, முந்நூறுரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறுரூபா, நானூறுரூபா கொடுப்போம். நானூறு முந்நூற்றி தொண்ணூறுபா தக்காளி நானூறுரூவாய்க்கு. நானூற்றி பத்து ரூபா, நானூற்றி பத்து நல்ல தெளிவு. நானூற்றி பத்து ரூபா, நானூற்றி இருபது ரூபா, நானூற்றி இருபது, நானூற்றி இருபது. வண்டி மூணு வேணுமா? நானூற்றி இருபது ரூபா.
பத்து பெட்டி வேணும்.
பத்து யூஎஸ்கே பத்து போடு. நானூற்றி இருபது மேலே ஆறாவது கேட்டால் கொடுத்துடலாம். நானூற்றி இருபது. ரெண்டு வேணும். நாலு எடுத்துக்கோ, நாலு எடுத்துக்கோ. தம்பி துரை எத்தனை போடுது? அப்படியே துரை தக்காளியில் இறங்காதப்பா, இறங்காது, இறங்காது, இறங்காது. ஏ குருசாமி தேடா விழுந்துருக்கு கார்த்தி. நாளை வெட்டி நல்ல மீடியம் வரப்பா. முந்நூறுரூவா மீடியம், முந்நூறுரூபா, பத்து ரூபாய், இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா, முந்நூற்றி எழுபது ரூபா கலைவாணி. அடுத்து பதினெட்டே வெட்டி வரப்பா. அதே நானூறு ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா, நானூற்றி எழுபது ரூபா பவானி. முப்பதே வெட்டி அருமையான மீடியம் மாதிரி பார்த்துக்கோ. அதே முந்நூற்றி ஐம்பது, நானூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது கொடுப்பா. நானூற்றி நாற்பது ரூபா ஓடிச்சு வேணுங்களா? நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு நல்ல மீடியம், சூப்பர் மீடியம் தான் கொடுப்போம்.
முடிஞ்சதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியும்.
வெட்டி போட்டப்பா. வாப்பா வாப்பா நானூற்றி நாற்பது ரூபா, நானூற்றி நாற்பது, நானூற்றி நாற்பது ரூபா.
ஆளுங்க தெரியணுமா?
அதே நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நானூற்றி ஐம்பது, அறுபது ரூபா, எழுபது ரூபா கொடுப்பதுக்கு நானூற்றி எழுபது, நானூற்றி எழுபது ரூபா, நானூற்றி எண்பது ரூபா, நானூற்றி எண்பது, நானூற்றி எண்பது ரூபா. எஸ்எம்பி யாருக்கு நானூறுரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா கொடுப்பதுக்கு. இந்த ஊரில் ஒரு நாய்
நூறுரூவா கொடுங்க, அறுபது ரூபா.
அறுபது ரூபா, எழுபது ரூபா, நானூற்றி எழுபது கொடுப்போம். நானூற்றி எழுபது ரூபா மாணிக்கமாக தக்காளி. நானூற்றி எண்பது ரூபா, நானூற்றி எண்பது, நானூற்றி எண்பது ரூபா எஸ்எம்டி யாருக்கு. இத்தனைக்கு ஆறா? ஏப்பா ஆறே விட தக்காளி வரப்பா. அதே இரநூறுபா, பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, முந்நூறுரூபா, முந்நூறு, முந்நூறுரூபா.
முந்நூறுவாண்ணா, முந்நூறுரூவா.